ஏ கிருஷ்ணா கிருஷ்ணா புறா கிருஷ்ணா.
பூவை உள் முன்னாடி போடு. கிருஷ்ணா வாங்கோ.
ஏ ராதா, சரி இந்த ஓட்டம் ஓடியாரா?
இங்க இங்க. ஆ
இங்க பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அழகா இருக்கியா?
Welcome to Krishnaveni Amma samayal.
Welcome to Krishnaveni Amma samayal.
இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க?
கோகுலாஷ்டமி.
கோகுலாஷ்டமியா?
கோகுலாஷ்டமியா?
கிருஷ்ணர் பிறந்த நாளா? ஆ? கிருஷ்ணர் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்காருன்னு.
அதனால ம்
நாங்களே எல்லாம் ரெடி பண்ணோம். இவங்கெல்லாம் கூட இருந்து இன்ன வரைக்கும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ஆமாம்,
ராதையும் கிருஷ்ணனும் வீட்லயே மேக்கப் போட்டு ரெடி பண்ணிட்டோம்.
மேக்கப் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ல தெரியுங்க
ஆ அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க கண்டிப்பா கண்ணுகளா.
கிருஷ்ணனோட மயிலிறகு வேற ராதை டிஸ்டர்ப் பண்ணுது.
எப்படி இருக்குது? கியூட்டா இருக்கா? ராதையும் கிருஷ்ணனும் எப்படி இருக்காங்க
அப்படின்னு சொல்லிடுங்க.
அப்படின்னு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லிருங்க.
வாங்க சாமி கும்பிட போகலாம்.
வாங்க வாங்க சாமி கும்பிட போலாம்.
என்னென்ன வச்சுருக்கீங்க கும்பிட்றதுக்கு?
என்னென்ன லட்டு வச்சிருக்கோம், பால், ம் ஆமாம்,
லட்டு, பால், சிம்பிளாக நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு.
அதை வச்சு கும்பிடலாம். எல்லாம் செஞ்சு கும்பிடலாம். நிறைய பேர் நிறைய செய்கிறாங்க.
ம்
நம்ம வீட்டில் என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு கும்பிட்டா கிருஷ்ணர் ஏற்றுக்குவார்.
ம் ஓ,
எல்லாருமே சாமி கும்பிடுங்க. கிருஷ்ணா எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சிருப்பா.
கிருஷ்ணன் சேட்டைங்கிறது தான் அங்கே பாருங்க. கிருஷ்ணர் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறார்.
கிருஷ்ணர் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறார்.
அதாப்பா புல்லாங்குழல் அப்பா அப்பா அம்பு மாதிரி யூஸ் பண்ணுறாரு. கிருஷ்ணா வீடியோ பிடிச்சிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கும்போது மட்டும் இப்படி சைலண்டாக மாறிடுவார் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேட்டை ஆரம்பம்.
கிருஷ்ணர் சாமி கும்பிடு கிருஷ்ணா. கிருஷ்ணனே கிருஷ்ணனை கும்பிட்றாரு. கும்பிட்றா கும்பிட்றா கிருஷ்ணா. புல்லாங்குழல் பிடிக்க ஒரு ஆளா?
ஆமாம், கிருஷ்ணனுக்கு கோவம் வந்தால் யாரும் தாங்க மாட்டேங்கப்பா. அந்த அளவுக்கு கோவம் கிருஷ்ணனுக்கு.
ம் ம்
Radha, where is Krishna?
இதாண்டா உங்களுக்கு.
Radha, நம்ம வியூவர்ஸ் ஃபேமிலிக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க ராதா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ராதாவுக்கு வாய் அடிச்சுட்டு போயிட்டாங்க, கிருஷ்ணன் ஓடிட்டான். டே கிருஷ்ணா, come here.
டேய் கிருஷ்ணா, இங்க வாடாங்க டேய்.
Krishnan come here. நம்ம கிருஷ்ணவேணி அம்மா ஃபேமிலிக்கு என்ன கிருஷ்ணா சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க?
சொல்லு கிருஷ்ணா.
ஏதாவது சொல்லுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
கீதா சாரம்.
சத்தமா.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி.
Happy Krishna Jayanthi.
ம் பேசுங்க.
Happy Gokulashtami.
Happy Gokulashtami.
டேய் கோகுலாஷ்டமி என்ன கண்ணு?
ஆமாம், நம்ம ஃபேமிலிக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க?
இ- இன்றைய கோகுலாஷ்டமி சிறப்பாக முடிந்தது.
ம் ஆமாம்.
நாங்களும் காலையிலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், முடியும் முடியும்ட்டு.
ம் ம்
பிள்ளைங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்
எல்லாம் மூணு பேர் சேர்ந்து இதெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் செஞ்சோம்.
ஆ
நல்லபடியாக சாமி கும்பிட்டோம்.
ம்
எல்லாமே வந்து சிறப்பாக இருப்போம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
ம்
Bye கண்ணா.
பாய் கண்ணுங்களா,
ஏய் கிருஷ்ணா, சேட்டை பண்ணுறீங்க.
பாய் கண்ணுங்களா.
ம் சௌந்தர்யா, நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க வியூவர்ஸ்க்கு?
நீங்க என்ன சௌந்தர்யா, நீங்க சொல்லுங்க.
வணக்கம், நன்றி, வணக்கம். தள்ளுங்க அந்த பக்கம்.
Happy Gokulashtami.
நீங்கள் Happy Gokulashtami. அப்புறம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.